வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷ்லா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். மாகாண சபை தேர்தல் நடத்தப்படுமா என்ற கேள்வி தமக்கு உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தெரிவித்திருக்கிறார். மாகாண சபை என்பதை கொள்கை ரீதியாக எதிர்க்கும் அரசாங்கமே தற்போது உள்ளதாக மனோ கணேசன் குறிப்பிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனுக்களை சமர்ப்பிக்கும் வேட்பாளர்கள் கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சார்த்திகளுக்கு இடையூறு ஏற்படுத்தினால் சட்டத்தை கடுமையாக நடைமுறைப்படுத்துமாறு பொலிஸ் மா அதிபருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு நேற்று தெரிவித்திருக்கிறது. வரவு செலவு திட்டத்தில் அதிகரிக்கப்பட்ட சம்பள உயர்வுகளை ஏப்ரல் முதல் அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்பட இருப்பதான தகவல்கள் வெளியாகியுள்ளன. பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கையை நாளை முதல் நாடாளுமன்றத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பொதுமக்கள் பார்வையிட முடியும் என்று சபாநாயகர் தெரிவித்திருக்கிறார். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் நலீம் நேற்று சபையில் பிரியாவிடை உரை நிகழ்த்தினார். பின்னர் செயலாளர் நாயகம் குசானி ரோகனதீராவிடம் அவரது அலுவலகத்தில் வைத்து தனது ராஜினாமா கடிதத்தை கையளித்தார். அதனை சபாநாயகர் ஏற்றுக்கொண்டார். தேசிய அபிவிருத்தியில் பெண்கள் வகிக்கும் முக்கிய பங்கை உணர்ந்து பொருளாதாரத்தில் பெண்கள் முழுமையாக பங்கேற்பதை கட்டுப்படுத்தும் தடைகளை உடைப்பதில் அரசாங்கம் உறுதியாக உள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்திருக்கிறார். முல்லைத்தீவு சிலாவத்தை தியோநகர் காட்டுப்பகுதியில் ஆயிரக்கணக்கான துப்பாக்கி ரவைகள் முல்லைத்தீவு போலீசாரால் நேற்று மீட்கப்பட்டிருக்கிறது. வெல்லாவெளி சின்னவத்தை பிரத்தில் நேற்று மது அருந்த சென்ற நண்பர்களுக்கு இடையில் ஏற்பட்ட மோதலில் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். இதில் வெல்லாவெளி சின்னவத்தை பக்கியல்ல பிரத்தைச் சேர்ந்த நாற்பத்தி ஐந்து வயதுடைய புவனேந்திர ராசா என்பவரே உயிரிழந்ததாக தெரிய வருகிறது. அனுராதபுரம் வைத்தியசாலையில் பெண் வைத்தியரை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட பிரதான சந்த நபர் எதிர்வரும் பதினேழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். மூதூர் தாகாநகர் பகுதியில் நேற்று காலை இரண்டு சகோதரிகள் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் பதினைந்து வயது சிறுமி கைது செய்யப்பட்டிருக்கிறார். காவல் அறிக்கை வழங்குவதற்காக ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கையூட்டல் பெற்றதாக ஆராய்ச்சி கட்டுவ காவல் நிலையத்தில் பணியாற்றும் கான்ஸ்டபிள் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மூன்று கோடி ரூபாவுக்கு அதிக பெறுமதியுடைய கஞ்சா எண்ணெய் பொதியை விடுவிக்க முயற்சித்த சுங்கத்திணைக்கள பரிசோதகர் ஒருவர் மத்திய அஞ்சல் பரிமாற்ற அதிகாரியால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கிழக்கு பல்கலைக்கழக வந்தாறுமூலை வளாகத்தில் வர்த்தக பிரிவு இரண்டாம் ஆண்டு மாணவர்களிடையே ஏற்பட்ட கைகலப்பில் ஒரு மாணவன் காயமடைந்த நிலையில் ஏறாவூர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சம்பவம் நேற்று பதிவாகியிருக்கிறது.
கொழும்பு கிராண்ட்பாஸ் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வேகரகொடல பிரத்தில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு இரண்டு சகோதரர்கள் கொலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. மாவத்கம வேவுட தோட்ட பகுதியில் நேற்றிரவு இரண்டு குழுக்களுக்கு இடையில் மோதல் சம்பவம் இடம்பெற்றது. இதன்போது ஒருவர் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவிக்கிறார்கள். ஐந்து வருடங்களாக அக்கரைப்பற்று போலீசாரினால் தேடப்பட்டு வந்த சந்தேக நபர் ஒருவர் நேற்று சம்மாந்துறை போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்ட பிரபல டெப் பாடகர் சாந்த்புத்தா, அவரது மேலாளர் மற்றும் காவல்துறை கான்ஸ்டபிள் ஆகியோரை ஏழு நாட்களுக்கு தடுப்பு காவலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அண்மையில் கொட்டாஞ்சேனை பகுதியில் துப்பாக்கிச் சூட்டை நடத்திய இரண்டு சந்த நபர்கள் காவல்துறையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டவை தொடர்பான நீதவான் பரிசோதனை கொழும்பு பிரதான நீதவான் கெமிந்து பெரேரா முன்னிலையில் நேற்று நடைபெற்றது. மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களில் மாலை அல்லது இரவு நேரங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கிறது. புனித ரம்லான் நோன்பு மாதத்தையிட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவின் பங்கேற்புடன் இப்தார் நிகழ்வு நேற்று பிற்பகல் அலரி மாளிகையில் இனிதே நடைபெற்றது. கச்சதீவு புனித அந்தோனியார் ஆலயத்தின் வருடாந்த திருவிழா இன்றைய தினம் காலை திருப்பலியுடன் நிறைவுக்கு வந்திருக்கிறது. இந்திய செய்திகளில் ஒளிபரப்பு சேவைகள் ஒழுங்காற்று வரைவு மசோதாவை நாடாளுமன்றத்தில் விரைந்து தாக்கல் செய்ய வேண்டும் என்று மத்திய அரசிடம் நாடாளுமன்ற நிலைக்குழு வலியுறுத்தியுள்ளது. மக்களவை தொகுதி மறு வரையறை விவகாரத்தில் அனைத்து மாநிலங்களுடனும் ஆலோசனை நடத்திய பின்னரே ஒன்றிய அரசு முடிவெடுக்க வேண்டும் என்று கேரள முதல்வர் பினராயி விஜயன் தெரிவித்திருக்கிறார். கோடி ரூபாய் ஊழல் விவகாரத்தில் ஆம் ஆத்மி தலைவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய ஜனாதிபதி அனுமதி அளித்துள்ளார். முன்னாள் முதல்வர் எடியூரப்பா மீதான போக்சோ வழக்கு விசாரணைக்கு தடை விதித்து கர்நாடக உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. முகாலிய அரசர் அவுரங்கசீப் காலத்தை விட மகாராஷ்டிரா பாரதிய ஜனதா கூட்டணி அரசின் ஆட்சி மோசமாக உள்ளதாக சிவசேனை உத்தவ் கட்சியின் மூத்த தலைவர் சஞ்சய் ரவுத் சாடியுள்ளார். தனது அரசியல் எதிரிகளை பழிவாங்கும் நடவடிக்கைகளுக்கு அமலாக்கத்துறை உள்ளிட்ட மத்திய அமைப்புகளை மத்திய அரசு பயன்படுத்தி வருவதாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் குற்றம் சாட்டியுள்ளார். ராணுவத்தில் சேர்வதற்கு இணைய வழியில் விண்ணப்பிக்கலாம் என்று சென்னை ராணுவ தலைமையகம் தெரிவித்துள்ளது. கேரளத்தில் ஆர் எஸ் எஸ் மற்றும் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக தெரிவித்த கருத்துக்களை திரும்பப் பெற மகாத்மா காந்தியின் கொள்ளுப்பேரன் துஷார் காந்தி மறுத்துவிட்ட நிலையில் அவரை கைது செய்ய வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி வலியுறுத்தி வருகிறது. ஜம்மு காஷ்மீரில் சரியத் மாநாடு அமைப்பின் தலைவர் மிர்வாயிஸ் உமர் பாரூக் நேற்று ஸ்ரீநகரில் வீட்டுக்காவலில் வைக்கப்பட்டார். பாகிஸ்தான் பெண் உளவாளிக்கு ரகசிய தகவலை அனுப்பியதாக உத்தரப்பிரதேசத்தில் உள்ள ஆயுத தயாரிப்பு தொழிற்சாலை பணியாளர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பஞ்சாப் மாநிலத்தில் சிவசேனை கட்சியின் மாவட்ட தலைவர் அடையாளம் தெரியாத நபர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்.
அறுபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பின் ஒரே நாளில் ஹோலி பண்டிகை வெள்ளிக்கிழமை ரம்லான் தொழுகை பலத்த பாதுகாப்புடன் நேற்று நடந்தது. நாடு முழுவதும் ஹோலி பண்டிகை நேற்று கொண்டாடப்பட்டது. ஹோலி பண்டிகை நாளான நேற்று ரம்லான் தொழுகையும் வந்ததால் வட மாநிலங்களில் பரபரப்பு ஏற்பட்டிருந்தது. மகாராஷ்டிரத்தில் கோலி கொண்டாடிய சிறுவர்கள் நான்கு பேர் ஆற்றில் மூழ்கி பலியாகினார்கள். கர்நாடகாவின் கடக் மாவட்டத்தில் உள்ள லக்ஷ்மீர் நகரில் கோலி கொண்டாட்டம் என்ற பெயரில் பள்ளி மாணவிகள் மீது ரசாயன வண்ணம் பூசப்பட்ட சம்பவம் அங்கு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. குஜராத் மாநிலம் ராஜ்கோட்டில் பன்னிரண்டு மாடி குடியிருப்பு கட்டிடத்தில் நேற்று தீபத்து ஏற்பட்டது. இதில் மூன்று பேர் உயிரிழந்தார்கள். மேலும் நாற்பது பேர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளார்கள். இந்தியாவில் காட்பரி நிறுவனத்தின் சாக்லேட் விளம்பரம் ஒன்று இணையவாசிகள் பலரை கவர்கிறது. பல்வேறு மொழிகளை உள்ளடக்கும் சமூகத்தை பற்றி அது எளிமையாக எடுத்துரைப்பதாக அவர்கள் மெச்சுகிறார்கள். இந்திய அரசின் அழைப்பை ஏற்று ரைசினா உரையாடல் மாநாட்டில் நியூசிலாந்து பிரதமர் கிறிஸ்டோபர் லக்சன் உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் பங்கேற்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சென்னையில் ஆவணத்தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் குறைந்து அறுபத்தி ஐயாயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஆவணத்தங்கத்தின் விலை ஒரு கிராம் எண்ணாயிரத்தி இருநூற்றி இருபது ரூபாவுக்கு விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தாம் அதிபராக மீண்டும் பொறுப்பேற்பதற்கு முன்னால் தமக்கு எதிராக சட்ட வழக்குகளை தொடுத்தவர்கள் முழுமையாக பொறுப்பேற்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருக்கிறார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் உக்ரைனில் சண்டை நிறுத்த உடன்பாட்டுக்கு ரஷ்யாவின் ஆதரவை பெறுவது கடினமானது என்று கூறியிருக்கிறார். இருந்தாலும் அதை பெறுவதில் தான் நம்பிக்கை கொண்டிருப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். கனடாவின் புதிய பிரதமராக மார்க் கார்னி பொறுப்பேற்றிருக்கிறார். அதிக அரசியல் அனுபவம் இல்லாத ஒருவர் முதன் முதலாக கனடாவில் பிரதமராகியிருக்கிறார். மேற்கு மத்திய ஆப்பிரிக்க நாடான கொங்கோவில் ருவண்டா ஆதரவு பெற்ற எம் டுவெண்டி த்ரீ கிளர்ச்சி படையினர் புதிய பகுதிகளை கைப்பற்றி முன்னேறிய சூழலில் அந்த நாட்டின் அரசு படையினருக்கு ஆதரவாக போரிட்டு வந்த தென்னாப்பிரிக்கா உள்ளிட்ட நட்பு நாடுகளின் ராணுவ படைகள் அங்கிருந்து வெளியேறப்போவதாக அறிவித்திருக்கின்றன. உக்ரைன் ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டுவர உன்னத பணியை மேற்கொண்டுள்ள அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப், இந்திய பிரதமர் மோடி உள்ளிட்டோருக்கு நன்றி தெரிவிப்பதாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் தெரிவித்திருக்கிறார். ஷங்காய் ஒத்துழைப்பு கூட்டமைப்பின் பாதுகாப்பு அமைச்சர்கள் மாநாடு மார்ச் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு ஆகிய தேதிகளில் சீனாவில் நடைபெற இருக்கிறது. பாகிஸ்தானில் தொடர்ந்து தாக்குதலுக்கு பொறுப்பான கிளர்ச்சியாளர் குழுவுக்கு இந்தியாவும் ஆப்கானிஸ்தானும் ஆதரவளித்திருப்பதாக பாகிஸ்தான் குற்றம் சாட்டியிருக்கிறது. அதற்கான ஆதாரங்கள் தங்களிடம் இருப்பதாக பாகிஸ்தான் தெரிவிக்கிறது. ஈரான் நாட்டில் முஸ்லிம் பெண்கள் அணியும் கியாப் விவகாரத்தில் அந்த நாட்டு பெண்களை நவீன முறையில் ஈரான் அரசு கண்காணிப்பதாக ஐக்கிய நாடுகள் சபை அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது.
ஜப்பானிய நிறுவனங்கள் ஊழியர்களின் ஊதியத்தை இந்த ஆண்டு சராசரியாக ஐந்து சதவீதத்துக்கு மேல் உயர்த்த இணக்கம் தெரிவித்திருக்கின்றன. சுமார் முப்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு வழங்கப்படும் ஆக அதிகமான சம்பள உயர்வாக அது இருக்கும் என்று கூறப்படுகிறது. தென்கொரியாவில் ஏர்புசான் விமான விபத்துக்கு பவர் பேங்க் சாதனம் காரணமாக இருக்கலாம் என்று அந்த நாட்டு அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது. பாகிஸ்தானில் தரையிறங்கிய போது விமானத்தின் சக்கரம் காணாமல் போனதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டிருந்தது. தாய்லாந்து தலைநகரான பாங்காக்கில் கட்டப்படும் விரைவு சாலை மேம்பாலம் ஒன்று திடீரென சரிந்து விழுந்தது. ஏழு பேர் இதில் இறந்திருப்பதாகவும் பதினாறு பேர் காயமுற்றதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்காவில் வாகனங்கள் ஒன்றோடொன்று மோதி விபத்துக்குள்ளானதில் ஐந்து பேர் பலியாகியுள்ளார்கள். நேற்று இந்த சம்பவம் இடம்பெற்றது. அமெரிக்காவின் புளோரிடா மாநிலத்தில் காவல்துறை அதிகாரி ஒருவர் பீசா விநியோகம் செய்திருக்கிறார். அதுவும் பீசாவை விநியோகிக்கும்படி விநியோக ஓட்டுநரை அவரிடம் கொடுத்திருக்கிறார். அதற்கு காரணம் ஒரு முதலை என்று தெரிய வருகிறது. அமெரிக்காவின் நியூஜெர்சி விமான நிலையத்தில் ஆமை ஒன்றை கால்சட்டையில் மறைத்து வைத்திருந்த ஒருவர் தடுக்கப்பட்டிருக்கிறார். சீன பெருஞ்சுவரில் காற்சட்டியை கழற்றியவாறு படமெடுத்துக் கொண்ட சுற்றுலா பயணிகள் நாடு கடத்தப்பட்டுள்ளார்கள். ஜப்பானைச் சேர்ந்த இருபது வயதுடைய இளையவர்கள் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. பாகிஸ்தான் நாட்டிலும் இந்து மக்களினால் கோலி பண்டிகை கடும் பாதுகாப்புடன் கொண்டாடப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஒன்பது மாதங்களுக்கு மேலாக சர்வதேச விண்வெளி மையத்தில் உள்ள நாசா விண்வெளி வீராங்கனையான சுனிதா வில்லியம்ஸ் மற்றொரு நாசா விண்வெளி வீரர் பட்ச் வில்மோரை பூமிக்கு அழைத்து வர பல்கான் நைன் விண்கலம் புறப்பட்டு சென்றுள்ளது. அமெரிக்காவின் சாண்டியாகோ நகரில் ஓட்டுநர் உள்ளே இருப்பது தெரியாமல் அதிகாரிகள் விபத்துக்குள்ளான வேனை பறிமுதல் செய்த சம்பவம் இப்போது தெரிய வந்துள்ளது. ஒரு மாதத்துக்கு பிறகு அந்த பெண் ஓட்டுநர் இறந்த நிலையில் அதில் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. வாட்ஸ்அப்பில் தனிப்பட்ட நிகழ்வுகளை நினைவூட்டும் கிரியோ ஈவென்ட் வசதி அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. விளையாட்டுச் செய்திகளில் இந்திய கிரிக்கெட்டின் தரத்தினை ஐபிஎல் தொடர் உயர்த்தியுள்ளதாக இந்திய அணியின் முன்னாள் வீரர் தினேஷ் கார்த்திக் தெரிவித்திருக்கிறார். நியூசிலாந்து மகளிர் அணிக்கு எதிரான முதல் டி டுவெண்டி கிரிக்கெட்டில் இலங்கை மகளிர் அணி ஏழு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் நேற்று வெற்றி பெற்றது. சர்வதேச மாஸ்டர்ஸ் லீக் கிரிக்கெட் தொடரில் இலங்கை மாஸ்டர்ஸ் அணிக்கு எதிராக நேற்று இடம்பெற்ற இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் மேற்கிந்திய தீவுகள் மாஸ்டர்ஸ் அணி ஆறு ஓட்டங்களால் வெற்றி பெற்றுள்ளது. ஜமேக்கா அணியை இரண்டுக்கு சைபர் என வீழ்த்தி இன்டர் மியாமி அணி காலிறுதிக்கு தகுதி பெற்றுள்ளது. ஓல் இங்கிலாந்து ஓபன் பேட்மிண்டன் காலிறுதியில் இந்திய வீரர் லக்ஷயா சென் சீன வீரர் எஸ் எப் லீயிடம் தோற்று வெளியேறினார். இந்தியன் வெல்ஸ் ஓபன் டென்னிஸ் மகளிர் ஒற்றையர் காலிறுதியில் நேற்று உலகின் நம்பர் ஒன் வீராங்கனை அரினா சபலெங்கா ரஷ்ய வீராங்கனை மிரா ஆண்ட்ரீவா அபார வெற்றி பெற்று அரையிறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளார்கள். ஸ்பெயின் நாட்டைச் சேர்ந்த பார்சிலோனா கால்பந்து அணியின் முன்னாள் வீரர் ஜெரார்ட் பிகேயிடம் விசாரணை மேற்கொள்ளப்படுகிறது. பார்சிலோனாவின் முன்னாள் வீரர் ஜெரார்ட் பிகேயிடம் சவுதி அரேபியாவின் ஸ்பானிஷ் சூப்பர் கோப்பை போட்டி நடத்துவதற்காக வகுக்கப்பட்ட வணிக ஒப்பந்தம் குறித்த விவகாரத்தில் அந்த நாட்டு நீதிபதியால் விசாரணை மேற்கொள்ளப்படுகிறது.
நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள். ஒரு யூரோ இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி இருபத்தி ரெண்டு ரூபாய் ஐம்பத்தி மூன்று சதம், இந்திய பெறுமதியில் தொன்னூற்றி நாலு ரூபாய் அறுபத்தி ஐந்து சதம். ஒரு யுஎஸ் டாலர் இலங்கை பெறுமதியில் இருநூற்றி தொன்னூற்றி ஆறு ரூபாய் முப்பத்தி ஒரு சதம், இந்திய பெறுமதியில் எண்பத்தி ஆறு ரூபாய் தொன்னூற்றி ஐந்து சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி முப்பத்தி நாலு ரூபாய் எழுபத்தி ஐந்து சதம், இந்திய பெறுமதியில் தொன்னூற்றி எட்டு ரூபாய் இருபத்தி ஐந்து சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி எண்பத்தி மூன்று ரூபாய் நாற்பத்தி ஐந்து சதம், இந்திய பெறுமதியில் நூற்றி பன்னிரண்டு ரூபாய் ஐம்பது சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பெறுமதியில் இருநூற்றி ஆறு ரூபாய் பத்து சதம், இந்திய பெறுமதியில் அறுபது ரூபாய் ஐம்பது சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் காஷ்லா கோணேசில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.